I am sorry sorry.
It's okay. அன்னைக்கு ஒன்று அழுக கோலத்தில் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் இப்போது தாமரைப்பூ மாதிரி மலர்ந்துருக்கிறவன் அழகான முகத்தை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கே இந்த அழகு தேவதையை பார்க்க முடியாமல் போயிருமோன்னு நினச்சேன்.
மருத்துவமனை முன்னாடி ஒப்பாரி வைக்கக்கூடாதுன்னு பெரிய டாக்டர் என் அழுகை நிறுத்தினப்போ எனக்காக பரிந்து பேசினவங்களை பார்த்தேன்.
நானும் கவனித்தேன்.
என் மனசு மறுபடியும் உங்களை பார்க்கணுன்னு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு.
என் மனசந்தான்.
இனிமேல் நம்ம ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டே தானே இருக்க போகிறோம்.
What do you say?
நான் இந்த பிஹெச்க்கு புதுசாக வந்திருக்கிற nurse Punitha.
Welcome miss Punitha, வாங்க. Come on, take your seat.
Thank you doctor.
ஏய் புனிதா, எப்படி இருக்க? நீ நம்ம சொந்த ஊருக்கே நர்ஸா வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கரிகாலன், இப்போ அவங்க ஹெல்த் சென்டர் நர்ஸ். பேர் சொல்லிலாம் கூப்பிடக்கூடாது, சிஸ்டர்னு தான் கூப்பிடணும், சரியா?
சரிங்க.
This is my appointment order.
Doctor ரொம்ப நல்லவர்.
ஓகே புனிதா, நீங்கள் இன்றைக்கே டியூட்டியில் ஜாயின் பண்ணிடுங்க.
Thank you doctor.
ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா. ஆ முருகேசா, என்ன முருகேசா?
உனக்கு மேட்டர் தெரியுமா?
மேட்ரா? என்ன என்ன என்ன?
யோ, உனக்கு எப்போ அதே ஞாபகம்.
ஆ சரி சொல்லு, என்ன விஷயம்?
மோகன் பொண்ணு புனிதா நம்ம ஊர் பப்ளிக் ஹெல்த் சென்டரில் நர்ஸாக வேலைக்கு சேர்ந்துருக்கா.
ஆ ஆ ஆ சரிட்டு.
அட என்னையா புரியாத ஆளாக இருக்கு.
ஆ புரிகிற மாதிரி சொல்லு.
எங்கள் வீட்டில் தங்கியிருக்கிற சித்தார்த்தம் புனிதாவும் ஒரே இடத்துல வேலை பார்க்குறாங்க.
ஆ சரி.
சித்தார்த்தம் அழகாக இருக்கான், புனிதாவும் அழகாக இருக்கா.
ஆ
ஏதாவது கசமுசம் ஆயிடுச்சுன்னா
பையனுக்கு ஓடுற பம்பம் மிதிக்கிற வயசு, பொண்ணை மிதிச்சாலும் மிதிச்சிருவான். ஒருவேளை நீ நினைக்கிற மாதிரி நடந்துருமோ?
நடக்கக்கூடாது.
அதுக்கு நான் என்ன செய்யணும்?
நீ அந்த ஹெல்த் சென்டரில் போய் நோயாளி அட்மிட் ஆகணும்.
சரி,
சித்தார்த்தம் புனிதாவை சேராத மாதிரி ஏதாவது பண்ணணும்.
பண்ணிடுவான், அதானே என் வேலை. கவலையை விடு, அவங்கள சேர விடாமல் பண்ணிடுறேன். முருகேசா, நான் கிளம்பட்டா? முடிச்சிட்டு வர்றேன், நீ கவலையப்படாத.
சொன்னபடி செய். சரி.
ஆமாம்மா, அப்பா தலைவலி தாங்கலை, 3 நாளாக தூங்கலை.
என்ன என்ன என்னய்யா? ம் ம் சரி சரி, உட்காரு உட்காரு.
அம்மா வலிக்குதே.
டாக்டர் வர்ற நேரம் தான், கொஞ்சம் பொறுத்துக்க.
அப்போ நர்ஸு
நர்ஸும் தான், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா தான் வருவாங்க.
ஒன்றா தான் வருவாங்களா?
அதுக்கு ஏன் ஓனாய் ஊழையிற மாதிரி வாயை பிளக்குற? கள்ளி கிள்ளி முட்டையிட்டுற போது வாய முடியா. வணக்கம் டாக்டர்.
அம்மா
என்னாச்சு பெரியவரே, என்னாச்சு? உட்காருங்க உட்காருங்க.
தலைவலி கொள்ளுது, வயித்த கிள்ளுது. அம்மா அப்பா 4 நாளா.
எப்போ இருந்து பெரியவரே?
ஆமாம் ஆமாம், ஆமாம்மா, அப்பாவா, அம்மா வலிக்குதே. ஆமாம். பாப்பா, தாத்தா மேலே இருக்க கோவம் இன்னும் போகலையா?
தெரியுதுல்ல?
இந்த பொண்ணு மேலே ஆசைப்பட்ட முறை மாமனுங்கெல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க. அதுக்கு காரணம் இந்த பொண்ணுக்கு தோஷம் இருக்குதுன்னு நான் சொன்னேன். அதான் என் மேலே கோவம்.
பெரியவரே, தோஷங்கிறதெல்லாம் மூட நம்பிக்கை, அது ஒரு மாய.
ஜோசியர் நான் சொன்னது தானே சொன்னார். அந்த பொண்ணுக்கு தோஷம், மாங்கல்ய பிராப்தமே கிடையாது. அது மட்டும் இல்லை, அந்த பொண்ணு மேலே யார் ஆசை வைக்கிறாங்களோ அவனுக்கும் அவங்க கதி தான்.
பெரியவரே, நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம், கல்யாணமும் பண்ணிக்க போகிறோம். இந்த ஜோசியத்து மேலாம் எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது.
லவ்வா?
யோ வாய மூடியா, இல்லைன்னா ஆசிட் ஊற்றிடுவேன்.
சரி பெரியவரே, உங்கள் உடம்புக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் கிளம்பலாம். நீ வாமா.
ரெண்டு பேரும் கலகலன்னு வர்றாங்க, குளுகுளுன்னு ஒட்டிட்டு போகிறாங்க.
ரெண்டும் நல்ல கம்மு, அதுதான் ஜம்முன்னு ஒட்டிக்கிச்சு.
முருகேசா, உன் பிளான் ஒர்க் அவுட் ஆகலையேப்பா.
டாக்டர் தான் உனக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டார்ல, அப்புறம் எதுக்கு இன்னும் உட்காந்துட்டு இருக்க?
இல்லை, ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டு மாத்திரை வாங்க போனால் எப்படி, அதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
இந்த ஆளு ஏதோ சதி திட்டத்தோட தான் இங்கே வந்திருக்கான் போல இருக்கு. இரு இரு, நல்ல மாத்திரையாக கொடுக்குறேன், வாங்கிட்டு போ.
ஆ ஆ எங்கே மாத்திரை?
இதான் உனக்கு நல்ல மாத்திரை.
என்னது, சுத்தியலும் உருட்டுக்கட்டையும் மாத்திரையா?
இந்த சுத்தியால் உன் மண்டையில் போட்டேன்னா மண்டை ரெண்டா பிளந்து தலைவலி பறந்து போயிடும்.
ஆ
இந்த உருட்டுக்கட்டையால் உன் வயிற்றுல ஒரு குத்து குத்தினா குடல் குள்ளா போட்டுரும், வலி கும்மி அடிச்சுட்டு ஓடிடும்.
ஆ ஐயோ, எனக்கு தலையும் வலிக்கலை, வயிற்றையும் வலிக்கலை, மாத்திரையே வேண்டாம் சாமி, ஆளை விடுங்க.